என் அன்பு பிள்ளையே, மற்றவர்கள் நல் எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை எல்லோரும் சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகின்றார்கள். உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகின்றார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் பழி உனக்கு வந்து சேர்கின்றது என வருந்துகின்றார். கவலை கொள்ளாதே, வருந்தாதே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக உனக்கு தெரியும் அவர்களின் செயல்கள் நாளை தவறாக கூட தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் நான் சரி என்று கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஓர் எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கின்றது. அதை மனதில் நினைத்து கொண்டு செயல்களை செய்வதால் மற்றவர்களுக்கு அச்செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகின்றது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட அவர்களைத் தவிர மற்றவர்கள் யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்கள் எல்லோருடைய உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் மாட்சியும் அவரவர்களுடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் தான் குடியிருக்கின்றது. அதை வைத்துத்தான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களைப் பற்றி நீ கவலைப்படாதே. இவ்வுலகில் என்றுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல்படுபவர்களின் வினை பெரிது குழந்தையே. அவர்கள் நிச்சயம் அதற்குரிய பலன்களை அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எனவே தான் எதை பேசுவதற்கு முன்பும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செயல்படு என்று கூறுகின்றேன். எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம். வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது குழந்தையே. அதை திரும்ப பெறவும் முடியாது. எதற்குமே அஞ்சாதே. உன் அகந்தை, ஆணவம், இருமாப்பு இவைகளை விடுத்து சற்றே குனிந்து மலர்களை பொறுக்கி மாலையாக்கி மீண்டும் என்னை நோக்கி வா. நான் இன்னும் உன்னை கூராக்குவேன். உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும் தங்கமே. தயவு செய்து என்னிடம் நடித்து விடாதே, பரவசப்படாதே. நீ புண்ணிய ஆத்மாவாக உன்னை நீ மாற்றிக்கொண்டால் இதுவே உனக்கு கடைசி ஜென்மமாகும். உன் அன்பு என்னும் கடல் எவ்வளவு ஆழமாக இருக்கின்றது. என் மீது உனக்கிருக்கும் அளவு கிடந்த பக்தி எண்ணி நான் பூரிப்படைகின்றேன். உன் வாழ்வில் உன் சாய்பாபாவின் மீது வைத்துள்ள நம்பிக்கை என்பது அளவிட முடியாததாய் இருக்கின்றது. நான் இருக்கையில் உன் வாழ்க்கையில் ஏன் இந்த வெறுமை?
நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகின்றேன். இன்னும் சற்று நாட்களில் நீ அதை உணரப் போகின்றாய். வானத்தில் இருக்கும் சூரியனைப் போல, நிலாவைப் போல, நட்சத்திரங்கள் போல மின்னி ஒளி வீசப் போகின்றாய். உன் சாயப்பா என்று உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. நீ அடைய வேண்டிய இலக்கை நோக்கி சென்று கொண்டிரு. வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நான் உன்னுள்ளேயே இருக்கின்றேன். கலங்காதே, நம்பிக்கையோடு இரு. வெற்றி நிச்சயம். உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றியமைக்கலாம். எண்ணங்களில் புரிதல் இல்லை என்றால் வண்ணங்களாய் பல வருடம் பேசி பேசி வளர்த்த உறவுகள் கூட சில நிமிடங்களில் யோசிக்காமல் பிரிந்துவிடும். உன் மனதில் உள்ள அழுத்தங்களை உன் சாயப்பா நான் எப்படி உணராமல் இருப்பேன்? இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. உன் சாயப்பா நான் உன்னுடன் இருப்பேன். உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உனக்கான காலத்தையும் நேரத்தையும் நான் உருவாக்கிவிட்டேன். தீராத பிரச்சனை என்று எதுவுமே இங்கில்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் வருவேன். உன் கனவு பலித்து விட்டது. உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறப்போகின்றது. இறைவன் இரண்டு இடங்களில் நிரந்தரமாக வாழ்கின்றான். ஒன்று சொர்க்கம், மற்றொன்று நன்றியுள்ள மனிதனின் இதயம். உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டும் சொல்லி எழு. ஏனெனில் அவர் மட்டும் தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். பிரிந்தவர்களை மறப்பது இறந்தவர்களை எழுப்புவது போல முடியவே முடியாத நிகழ்வு. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதே. பத்து பொருத்தங்களை பார்த்து, ஒன்பது கோள்நிலைகளை அறிந்து, எட்டு திசைகளில் இருந்தும் உறவை அழைத்து, ஏழு அடி எடுத்து வைத்து, அறுசுவை உணவு படைத்து, பஞ்சபூதங்களும் சாட்சியாக நான்கு வேதங்கள் முழங்க, மூன்று முடிச்சுக்களால் இரு மனங்கள் ஒன்று சேரும் ஓர் அற்புத பந்தத்தின் உறவே திருமணம். இந்த அற்புதமான உறவை தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகளுக்காக உடைத்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அளிக்கப் போகின்றேன். என்னுடைய குழந்தையின் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதன் அழிவு நிச்சயம் என் கையில் என்பதை மறந்து போகாதே. என்னிடம் முழு மனதுடன் கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்காக நான் தருவேன். நீ நீண்ட வருடங்கள் என்னுடைய அருளுக்காக பொறுமையாக காத்து கொண்டிருந்ததற்கு உனக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது.
நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும்படி நான் செய்வேன் குழந்தையே. நீ விரும்பியதை விரைவில் உன் கையில் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. இன்னும் சிறு காலம் சற்று பொறுமையாக இரு. உனது வேண்டுதல்களை நான் நிறைவேற்றித் தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பும் நபருடன் உன் திருமணம் நடக்கும். உண்மையும் நேர்மையும் இருக்கும் இடத்தில் சற்று திமிரும் இருக்கத்தான் செய்யும் குழந்தையே. நம்பிக்கையின் சக்தி ஒன்றுதான். ஒவ்வொருவரின் மீதும் தனித்தனியாக வைப்பது நம்பிக்கை அல்ல, அது எதிர்பார்ப்பு. நம்பிக்கை விலைமதிப்பில்லாதது. அதை எல்லோரிடமும் பொதுவாக வை. தவறே செய்யாமல் வலிகளை அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. சில புரிந்து கொள்ளாத உறவுகளா தூக்கி எறியவும் முடியாமல், விலகி செல்லவும் முடியாமல், வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல், நொடிக்கு நொடி நினைத்து வருந்தி கொண்டிருக்கும் அளவிற்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு உறவு இருந்து கொண்டுதான் இருக்கும். அவர்கள்தான் ஆழ் மனதால் நேசிக்கப்பட்டவர்கள். நீ மட்டும் சார்ந்த விஷயத்தில் நீ எப்படி வேண்டுமானாலும் முடிவு எடுத்துக்கொள். ஆனால் மற்றவர்கள் சார்ந்த விஷயத்தில் அவர்களை கேட்காமல் நீயே சுயநலமாக முடிவு எடுக்க உனக்கு எந்த உரிமையும் இல்லை குழந்தையே. எவனையும் வெற்று காகிதம் என எண்ணாதே. ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான். நீயும் அண்ணார்ந்து தான் பார்க்க வேண்டும். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று நற்குணங்களுடன் அன்பும் சேர்ந்து விட்டால் உலகமே சொர்க்கமாகிவிடும். எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. இல்லாவிட்டால் உன்னால் எதையுமே பெற முடியாது குழந்தையே. வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும். யோசித்துப் பார். நீ குழந்தை பருவத்தில் எப்படி பேச கற்றுக்கொண்டாயோ அதை போலவே இளமை பருவத்தில் மௌனமாக இருக்கவும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் உன்னை நிறைய சந்தர்ப்பங்களில் இருந்து பாதுகாக்கும். ஒவ்வொரு விடியலும் தன்னம்பிக்கை உள்ளவர்களுக்கு போர்க்களம்தான். அடிக்கடி மனம் சோகத்தில் ஆழ்வதற்கு ஒரே காரணம் ஒரே சிந்தனையில் இருப்பதே. அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள். புன்னகை எப்போதும் உன் பக்கமே. உன்னை பிடித்து விட்டால் நீ என்ன பேசினாலும் ரசிப்பார்கள். பிடிக்காவிட்டால் எப்படி பேசினாலும் வெறுப்பார்கள். இதுதான் மனிதனின் இயல்பு. அன்பு குழந்தையே, தோப்போடு இருக்கும் தென்னையை விட தனியாக நிற்கும் ஆலமரத்திற்கு வலிமை அதிகம். தண்ணீர் ஊற்றி வளர்க்கும் தென்னை ஊருக்கு உபயோகம். தானாய் வளர்ந்த ஆலமரத்தை வரம் கேட்டு ஊரே சுற்றும். தானாய் வளர்ந்து தனித்திமிரோடு நில் குழந்தையே. புத்திசாலியாயிரு, முட்டாளாய் நடி. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல குழந்தையே. யாரிடமும் நீ நெருக்கமாக பழகுவதில்லை. காரணம் பயத்தினால் அல்ல, பட்டதே போதும் என்பதினால். சிலரை பிடிக்காது, ஆனாலும் விலக முடியாது. சிலரை மிகவும் பிடிக்கும், இருந்தாலும் நெருங்க முடியாது. இதுதான் வாழ்க்கை குழந்தையே. உழைப்பில் இரும்பாயிரு.
உறுதியில் இரும்பாயிரு. வெற்றி கரும்பாய் உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாதே. அடுத்தது என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து நில். திரும்பிப்பார். கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று தெரியும். விலகியவர்களுக்காக மனம் வருந்தாதே. நம்முடன் இருக்க அவர்களுக்கு தகுதியில்லை என்று திமிராக கடந்து செல். உன்னை நீ செதுக்கிக் கொண்டே இரு. வெற்றி பெற்றால் சிலை, தோல்வி அடைந்தால் சிற்பி. பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று வாழ்ந்து பார். ஆறுதல் சொல்ல யாருமே உனக்கு தேவையில்லை குழந்தையே. வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி கலங்கி நிற்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி, கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயையும் விலகும். நம்பியவர்களுக்கு வழிகாட்டியாகவும் நம்பாதவர்களிடம் வழிப்போக்கர்களாகவும் இருந்து விடுவது தான் உனக்கு நல்லது குழந்தையே. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகவே வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பதில்லை என்பதா. மனிதர்கள் உன்னை தாழ்த்தினால் கடவுள் உன்னை கண்டிப்பாக உயர்த்துவார். அடுத்தவர் ரகசியம் அறிய விரும்பாமல் இரு. வாழ்க்கை சுவாரஸ்யப்படும். வாழத் தெரிந்தவரிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவனிடம் பணமும் இருப்பதில்லை. இதுதான் கலியுகம் குழந்தையே. எனது அருள் பாரபட்சமற்றது. அதை நான் எல்லோருக்கும் சமமாகவே வழங்குகின்றேன். மனம் மற்றும் மெய் இவற்றின் கட்டுப்பாட்டுடன் அடக்கத்துடன் அகங்காரமற்று இரு. நான் இருக்கின்றேன். வெளிமுகமாக நீங்கள் நீங்களாக இருந்தாலும் உள்ளேயும் சக்தி நானே. உங்கள் செயல்கள் அனைத்திலும் நான் தான் இருக்கின்றேன். என்னால் உங்கள் செயல்கள் தடையின்றி நிறைவேறும். உன் கவலைகள் தீர்ந்து விடியல் பிறந்துள்ளது. குபேரன் போன்ற செல்வமும் அளவற்ற ஆயுளும் தந்து ஆனந்தமாக உன்னை வாழ வைப்பேன். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. என் வாக்கு என்றும் பொய்க்காது தங்கமே. நீ செய்த பிரார்த்தனைகளுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. தீர்ப்பை திருத்தி அமைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு தங்கமே. saiappa என்று என்னை வணங்குகின்றா. பிறகு எதற்காக பயப்படுகின்றா? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். நான் இருக்கின்றேன். எதற்காக தேவையற்ற பயம்? உனது எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.